Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான தோட்டம், ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். எனக்கு எல்லாம் மேலும் என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்த்தீங்களா, தோட்டம் பாருங்கள், அருமையான தோட்டம். குபேர மேலே உயர்ந்தும் சனி மூலை ஒரு வயலை இழுத்தும் நல்லா வாஸ்துக்காகவே இடம் இருக்குங்க. அருமையான தோட்டம். இது எல்லாமே தோட்டம் விற்பனைக்கு உள்ள லேண்டு தான். இது எல்லாமே தோட்டம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டு ஆத்தூர், ஆத்தூர் அடுத்து மஞ்சினி அருகிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சூப்பரான லேண்டு. அதேமாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு கிணறு, கூட்டு கிணறு ஒன்று, தனி கிணறு ஒன்று, ஒரு Free E B சர்வீஸ் வசதி உள்ள உள்ளது. அதில் சேஞ்சர்ஸ் வச்சு ரெண்டுலேயுமே கூட்டு கிணத்துலேருந்தும் தண்ணி எடுத்துக்கிறாங்க, தனி கிணத்துலேருந்தும் தண்ணி எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி சர்வீஸ் அமைஞ்சிருக்கு. இதில் கொஞ்சம் வாழை மரம் இருக்குது. இந்த தோட்டத்துலேயே விற்பனை உள்ள தோட்டத்தில் கொஞ்சம் வாழை மரம் இருக்குங்க. இது எல்லாமே விற்பனைக்கு உள்ளது தான். இந்த மாதிரி லேண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருமையான லேண்டு. ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரை வந்து நாற்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நெகஸ்பிள் இருக்குது. நேரில் உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக வாய்ப்பு விலை குறைய வாய்ப்பு உள்ளது. பாருங்க, இதெல்லாம் தோட்டமெல்லாம் விற்பனை உள்ளதான். இந்த தேக்கு மரமெல்லாம் பக்கத்தில் உள்ள லேண்டுங்க. இந்த சைடில் இந்த ரைட் சைடில் தான் தென்னை மரத்துக்கு முன்னாடி உள்ள வயலும் தென்னை மரத்துக்கு அந்த பக்கம் உள்ள வயல் எல்லாமே விற்பனைக்கு உள்ள லேண்டு தான். நல்லா ஒரு மீடியமான சைஸில் உள்ள தென்னை மரம் ஒரு பன்னெண்டு தென்னை மரம் இருக்குங்க இந்த விற்பனைக்கு உள்ள லேண்டில். இந்த மாதிரி எல்லாமே விற்பனைக்கு உள்ளது தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரோடுன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் ரெண்டு சைடு ரோடு பாயிண்ட் இருக்குங்க. மேற்கால சைடிலும் ரோடு பாயிண்ட் இருக்குது, கிழக்கு சைடும் ரோடு பாயிண்ட் இருக்குது. உங்களுக்கு பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு நூற்றி இருபது டு நூற்றம்பது அடிக்குள்ளேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதுவும் பஞ்சாயத்து ரோடு தான். தடமெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இல்லை. இந்த தென்னை மரமெல்லாம் சொன்னீங்களா, இதுதான் பாருங்கள். இந்த ஒரு தடம் அந்த கிழக்கு சைடு சொன்னோம் இல்லைங்களா, இந்த தடமாக இதுலேருந்து வெளியில் அவுட்ரு போயிடலாம். அதேமாதிரி காடுங்கள்லாம் வந்து மேடும் திட்டுமெல்லாம் கிடையாதுங்க. எல்லாமே வந்து நீட்டாக பராமரித்து வச்சுருக்காங்க. நம்ம இடம் பிடிச்சிருந்து வாங்கிட்டாங்க உடனே டக்குன்னு வந்து அப்படியே இப்போ நெல் நடலாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. நெல் நடலாம், மற்ற இதெல்லாம் முத்து சோளம் போடலாம். நமக்கு பிடிச்ச மாதிரி எந்த விவசாயம் வேணாலும் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி லேண்டு தான் இது. அப்புறம் மாட்டுக்கு கொஞ்சம் தீவனத்தட்டு இருக்குது. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் பட்டா இடம். கொஞ்சம் புறம்போக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது எவ்வளோ லேண்டு இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியல. தோட்டத்துக்காரர் நாங்கள் போகும்போது இல்லை, அதனால் வந்து தரிசனம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க பக்கத்தில். பாருங்கள், இடமெல்லாம் நீட்டான இடங்கள். காடு எல்லாமே நல்லா சீர்திருத்தம் பண்ணி தான் வச்சுருக்காங்க. பாருங்கள், இது தனி கிணறு சொன்னீங்களா, இது தனி கிணறு. கூட்டு கிணறு இதுக்கு மேற்கு சைடு இருக்குங்க.
ஏன் ரெண்டுலேயுமே தண்ணி இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ சர்வீஸ் பாக்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்கு, இபி லைனு. இதெல்லாம் வந்து பக்கத்தில் உள்ள லேண்டுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இப்போ அவங்க நெல் நடுறதுக்காக வயல் வெட்டி போட்டிருக்காங்க. இது இடத்துக்கு மேற்கு சைடு, இது ரோட்டுக்கு கிழக்கு சைடு இந்த லேண்டு உள்ளது. இன்னும் தண்ணி இருக்கிறதால நம்ம எதுனாலும் பண்ணி இவங்க விற்பனைக்கு உள்ளதுனால வந்து இவங்க எதுவும் வந்து விவசாயம் எதுவும் பண்ணாமல் வச்சுருக்காங்க. பிறகு இது பஞ்சாயத்து ரோடு இடமெல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து பக்கத்தில் உள்ள லேண்டுங்க. இது பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அதேமாதிரி பக்கத்தில் வந்து குடியிருப்பு பகுதியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நமக்கு வந்து ஒரு பயம் இல்லை, பக்கத்தில் வீடுங்கள் இருக்குது பாருங்கள். முன்னாடி அந்த பிளாக் கலர் அது வந்து தார் ரோடு பாயிண்ட்டு. அதுலேருந்து கரெக்டாக வந்து நமக்கு ஒரு ஒரு நூற்றம்பது அடிக்கு உள்ளாரிய மண் சாலை. இதுவும் பஞ்சாயத்து ரோடு தான். அப்படியே வந்தோமா பாருங்கள், இந்த வீடு தான் குபேரமுல்லே அந்த ஒரு தார்ச வீடு ஒன்று இருக்குங்க குடியிருப்புக்கு. அருமையான வீடு. என்ன வீட்டுக்குள்ளே போய் வீடு எடுக்க முடியல, வெளியில் வீடு பூட்டி இருந்ததுனால வெளியிலேருந்து வீடு எடுத்திருக்கேன். வீடு நல்லாயிருக்கு. உள்ளார ஹாலு, பெட்ரூமு, கிச்சனு, பூஜா எல்லாம் வச்சுருக்கதா சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி வந்து ஒரு கூரை வீடு ஒன்று இருக்குங்க. அந்த மாதிரி இல்லை பாத்ரூம் வசதி, கூரை வீடு ஒன்று, மாடு செட்டு ஒன்று எல்லாமே இருக்குங்க. இடமெல்லாம் நல்லா இருக்குங்க. இடமெல்லாம் வந்து பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரேட்டு வந்து ஏக்கரை நாற்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இன்னும் இடம் நல்லாயிருக்கு பாருங்க. இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உடனே வந்து சைட்டு விசிட் வந்துருங்க. இடம் பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக நேரில் உட்காந்து பேசி நல்லபடியாக ஃபைனல் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். இடம் சூப்பரான லேண்டு. பாருங்கள், தார்சு வீடு பாருங்கள். இது பாருங்கள், மேலே மாடியில் பக்கத்தில் வீடுங்களும் இருக்குது பாருங்கள். என்னது ஒட்டின மாதிரி வீடுங்க இருக்குது. அதனால் வந்து நமக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நம்ம பக்கத்தில் வெளியில் போய்ட்டால் கொஞ்சம் பக்கத்தில் பார்த்துக்கன்னு சொன்னால் கூட பார்த்துக்கிற அளவுக்கு வீடுங்க இருக்குது. அதெல்லாம் நமக்கு பயம் இல்லாத வெளியில் போகலாம் வரலாம். இடமெல்லாம் பிடிச்சதுன்னா அழகாக வாங்கிட்டு ஒரு பென்சிங் போட்டு வச்சுக்கலாம். வேறு இந்த மாடு கன்று மேற இடம் எல்லாமே இந்த எம்டி லேண்டு எல்லாமே விற்பனைக்குள்ள லேண்டு தான். இடம் சூப்பராக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, time friends.